தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதின நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 18 முதல் 25 முடிய. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்று இருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்று இருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை, திருவிழாவை நாம கொண்டாடுறோம். ஓகேங்களா? இதை வந்து உலகம் முழுவதும், உலகம் என்ன உலகம், நம்ம வானுலக சேனைகள் அனைத்துமே நாம் இன்னைக்கு நாம் என்ன பண்ண போகிறோம், பயங்கரமான திருவிழாவை கொண்டாட போகிறோம். இன்னைக்கு டிசம்பர் 25ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், எல்லாமே கடவுளுடைய திட்டப்படி தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? கடவுள் வந்து ஒன்று பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் தமக்கு தேவையானவர்களை அவரே தேர்ந்து கொள்வார். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் கடவுள் நமக்குள்ளேயும் பிறக்கணும் அப்படின்னு நாம் கடவுளை நோக்கி வேண்டிக்கிட்டோம்னா கடவுள் அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றுவார். உங்களை நம்மளையும் நல்லவர்களாக மாற்றுவார். கடவுளுக்கு பிடித்த மகனாக மகளாக மாற்றுவார். அதனால எல்லாரும் என்ன பண்ணுங்க, இன்னைக்கு சர்ச்சுக்கு போய் எல்லாரும் பயங்கரமாக வேண்டி ஏசப்பாவை நம்முடைய இதயத்துக்குள்ளே வருவிப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord. And எல்லாருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். Merry Christmas.